உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு இறுதிக்கட்ட இந்த 3 மாதங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் வக்கர நிலையும் எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்கள் எதுலேயுமே யதார்த்தம், உங்களை பொறுத்தவரையிலையும் ஒருத்தருக்கு உதவி செய்யலாலும் உபதிரம் செய்யக்கூடாதுன்னு நினைப்பீங்க. உங்களுடைய பேச்சு கூட மற்றவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பீங்க. உழைப்பாளிகள். ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் ஆன்மீக தெய்வ சிந்தனைகள் நாட்டம் உடையவங்க. எத்தனையோ நல்ல விஷயங்களை செய்திருக்கிறீங்க, இன்னைக்குமே செய்யணுன்ற எண்ணத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி நல்லதையே நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் அது என்னவோ தெரியல, உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு சில சரிவுகளையும் மன அழுத்தங்களையும் சந்திச்சிட்டீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களை இழக்கக்கூடிய நிலைமையெல்லாம் கடந்து வந்துட்டீங்க. இப்போ மனசுல இது எல்லாத்தையும் தாண்டி நம்பிக்கை நாணயத்துக்காக எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வாங்காத இடத்துல வாங்கி கேட்காத இடத்துல கேட்டு நாணயத்தோட நீங்கள் கட்டின பணத்துக்கு இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா கடன் சுமைகள் அதிகமாகி இனம் புரியாத பொருளாதார ரீதியிலையும் சரி பண நெருக்கடிகளையும் சரி சில சிக்கல்களை சந்திச்சு இப்போ அடுத்த கட்டத்தில் நாம் அடியெடுத்து வைக்கிற ஒவ்வொரு விஷயம் நமக்கு வளர்ச்சியை நோக்கி இருக்கணுமே, அதற்கு ஒரு வழி பிறக்குமா அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு பிறக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இது. அந்த வழி பிறக்க போகுது. மீண்டும் ரீஎன்ட்ரி உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நவம்பர் மாசத்துல மட்டுமே 8ஆம் தேதி 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ராகுவிலிருந்து கேது வரைக்கும் தொடர்ச்சி கிரக மாளிகை யோகா அமைப்பு இருக்கும். இந்த அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் சுழற்சியை உண்டாக்கும். குரு பார்வை உங்களது 12ஆம் வீட்டில் மட்டும் விழலை, அப்பவும் சுக்கிரன் அந்த இடத்துல இருப்பாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய யோகத்திற்கு அதிபதி சுக்கிரன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் விருச்சிகத்தில் இருக்கும் பொழுது குரு பகவான் நேர்கோட்டில் பார்க்கக்கூடிய தருணம் இருக்கும். இதுல செவ்வாய் பகவானது பெயர்ச்சி 20ஆம் தேதி அக்டோபர் மாதம் ஆகி கடகத்திலேயே அந்த வருஷம் பூரா அங்கதான் இருப்பார் 24. அப்போ இந்த 2024 அந்த முடிகிற வரைக்கும் அதே இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பார்வையும் பெரிய லெவல்ல மேன்மைகள் அளிக்கும். ஏன்னா ஒரு நீச்ச கிரகம் இன்னொரு நீச்ச கிரகத்தை பார்க்கறது ரொம்ப நல்ல யோகம்.
இப்படி கும்பராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையுமே பாசிட்டிவாக இருக்குது. அப்போ உங்கள் கடன் சுமைகள் நீங்க போகுது. உங்கள் தொழிலில் இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்குண்டான பலன் கிடைக்க போகுது. வரக்கூடிய காலம் உங்களுக்கு அறுவடை காலமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பண வருவாய் ஏதோ ஒரு விதத்தில் உண்டாக போகுது. திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் யோகமும் கிடைக்கக்கூடிய தருணமாக இது இருக்க போகுது. இதில் உங்களது தொழில் சம்பந்தப்பட்ட இடம் சனி பகவான் பார்வையும் விழுது, குரு பகவானது பார்வையும் விழுது. அப்போ தொழிலில் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையில மிகச்சிறந்த யோகம் கிடைக்க போகுது. எப்படின்னா கடந்த காலகட்டங்களில் செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டு மற்றவங்களுடைய சூழ்ச்சிகளால் நீங்கள் பிளாக் ஆகி நிற்கக்கூடிய ஒரு சூழலுக்கெல்லாம் ஆளாக இருந்திருப்பீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனும் இம்ப்ரூவ்மெண்ட்டும் சம்பள ஊதிய உயர்வும் எல்லாமே பிரேக் ஆகி நின்று இருக்கும். இது எல்லாமே இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்கும். மேற்கொண்டு நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலனும் அந்த உங்களுக்கு நடந்த சூழ்ச்சிகளுக்கு ஒரு பதிலடியும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுக்கு வேலையில சில சிக்கல்கள், இதனால சிலருக்கு வேலையே போகக்கூடிய நிலைமையெல்லாம் உண்டாயிருக்கும். அதற்கு ஒரு நல்ல ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு தருணம், மீண்டும் ஒரு நல்ல இலக்கு அடையக்கூடிய காலமாக இது இருக்கும். மூவ் பண்ணுங்க, 100% சக்சஸ் அடைவீங்க. கும்பராசி அன்பர்கள் வாழ்க்கை ரீதியில அன்புக்காக கட்டுப்பட்டு, அன்புக்கு உண்மையிலேயே சொன்னோன்னா நீங்கள் அடிமைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அன்புக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து வாழ்ந்த உங்களுக்கு குடும்ப ரீதியில தேவையில்லாத மன அழுத்தம், உங்க மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே யாரும் இல்லை. அதனால இனம் புரியாத ஒரு வேதனை. நீங்க எடுத்த முடிவுகள் ஒரு பக்கம் பொருளாதாரத்துல பிரச்சனை, இன்னொரு பக்கம் குடும்ப ரீதியிலையும் தேவையில்லாத சிக்கல்கள், உங்களோட பிறந்தவங்க, உங்களை சார்ந்தவங்க, உங்க நட்பு ரீதியில் இருக்கிறவங்க, மொத்தத்துல உங்க விரலே உங்க கண்ணை குத்தன மாதிரி சில நம்பிக்கை துரோகங்களையும் கடந்து வந்த உங்களுக்கு இது எல்லாமே சரியாக மீண்டும் ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் உருவாக போகுது. அப்போ வேலையிலையும் நல்ல மேன்மை உண்டாக போகுது. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில பாதிப்புகள் நீங்கி அவங்க உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலை மாறி மீண்டும் அவங்க உங்க கண்ட்ரோலுக்கு வந்து ஒரு நல்ல மேன்மை உண்டாக்க போறீங்க. அவங்களுக்குரிய சுபகாரியங்களும் சுப விஷயங்களும் நீங்க நினைச்ச மாதிரியே அமைக்கக்கூடிய தருணமா இது இருக்க போகுது. உங்க பேச்சை கேட்டு, அதாவது நீங்க சொன்ன ஐடியாவில் போய் இன்னைக்கு வாழ்ந்தவங்க பலர், உங்களை பார்த்து பொழைச்சவங்க பலர், நீங்க கொடுத்த ஐடியா மற்றவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, ஆனால் அது உங்களுக்கு தான் பிரேக் ஆகுது. என்னன்னே தெரியல, ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்கள் முயற்சிகள் எல்லாத்தையும் ட்ராப் பண்ணுது. எவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன பண்ணாலும் கடைசி நேரத்தில் அது தோல்வி அடையுது, என்னன்னே தெரியல என்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருந்தது. இது எல்லாத்துக்கும் ஒரு வழி பிறக்குது ஆச்சுங்களா. அது மட்டும் இல்லாமல் நம்பி சில விஷயத்துல ஏமாந்துட்டீங்க. சிலரை நம்பி நீங்கள் ஒரு முடிவு எடுத்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒன்று செஞ்சது இல்லாமல் உங்களை சார்ந்தவங்களையும் சேர்த்து இறக்கி விட்டதுனால அது எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு இப்போ ஆளாயிட்டீங்க. இதுக்கு ஒரு தீர்வு வருமா பிறக்குமா நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக பிறக்கும். ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது. மூவ் பண்ணுங்க, முடியாததுக்கு எதுவும் இல்லை. கும்பராசி அன்பர்கள் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, உங்களுடைய தனஸ்தானாதிபதி குரு, லாபஸ்தானாதிபதி குரு, அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. அப்போது இந்த அமைவு எப்பேற்பட்ட அமைப்பு உங்களுக்கு 7ஆம் வீடு சூரிய பகவானது வீடு. அப்போது எதுலேயுமே நம்பர் 1ஆக இருப்பீங்க. அந்த லெவலுக்கு ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டாகக்கூடிய அமைப்புகள் இங்கே இருக்குது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் உங்களை வந்து அடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி சொந்த பந்தம் கூட பிறந்தவங்களுடைய அந்த தேவையில்லாத சிக்கல்கள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு நேரம். மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு அமைப்பு, ஒரு நல்ல மேன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். சிலர் டைவர்ஸ் வரைக்கும் திருமண வாழ்க்கையில் போயிருப்பீங்க. அந்த டைவர்ஸிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒன்றிணைந்து வாழக்கூடிய தருணமாக இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு குறிப்பாக திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரக்கூடிய தருணமாக இது இருக்கும். ஆச்சுங்களா? மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம். உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ரொம்ப நாளாக பேக் பெயின் மட்டும் இல்லாமல் நெக் வலி, நரம்பு சம்மந்தப்பட்ட ரீதியிலையும் ஜவ்வு சம்மந்தப்பட்ட ரீதியிலையும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அது எல்லாமே தீரும், இதெல்லாம் நீங்கும். மனபாரம், ஏன் பிறந்தோம், ஏன் வாழ்ந்தோம், ஏன் இப்படி இருக்கு, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ற அளவுக்கெல்லாமே சிலர் பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இருக்கக்கூடிய பலன்களும் இதனுடைய வழி வேதனைகளுக்கு காரணம் அதுதான். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க. அந்த முடிவு உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் வளர்ச்சியை உண்டாக்கும். அப்படி உங்கள் ஜனன ஜாதகத்தில் பார்த்து ஒரு முடிவு நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு எந்த ஒரு முடிவு எடுங்க. அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் மேன்மைகளை உண்டாக்கும். ஆக கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.